அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உண்மையாக தேவனை துதிக்கிற இடத்திலே அவருடைய மகிமை இறங்கி வரும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏன் நம்ம வாய்களை திறந்து பாடணும், ஏன் வாய்களை திறந்து துதிக்கணும் அப்படின்னா, ஸ்தோத்திரம், தேவனுடைய மகிமை இறங்கி வரும். ஸ்தோத்திரம். உதாரணமாய் சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தும் போது அவன் அந்த பலி செலுத்தி 1000 பலி செலுத்தி முடிச்ச உடனே கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் பலி செலுத்துவது இல்லை, காளைகளை கொண்டு வரல, ஆடுகளை கொண்டு வரல. அப்போ நம்ம என்ன பலி செலுத்துறோம்? புதிய ஏற்பாட்டில் அருமையான அப்போஸ்தலன் எழுதுகிறார், உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அவர் மூலமாய் பிதாவாகிய தேவனுக்கு செலுத்த கடவோம். அல்லேலூயா. அப்போ அவர் மூலமாய்னா இயேசு கிறிஸ்து மூலமாய். அதனாலதான் எல்லா ஜபங்களையும் நாம் ஜெபம் பண்ணி முடிச்ச பின்ன இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். அப்படின்னா இயேசு கிறிஸ்து மூலமாய் தான் பலிகள் அங்கீகரிக்கப்படும். இயேசு கிறிஸ்து இல்லாம பலிகள் என்ன செய்யாதுங்க, அங்கீகரிக்கப்படாது. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் வேண்டிக் கொள்ளும் போது பிதா அந்த பலியை அங்கீகரிக்கிறார். அப்போ அந்த பலிகளை நாம் செலுத்தும் போது, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்தும் போது கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் பேசும்போது பாருங்க, அவங்ககிட்ட ஏன்டா பேசுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனா ஸ்தோத்திரம், ஏன்டா ஃபோன் பண்றாங்கிற மாதிரி இருக்கும். ஏன் தெரியுங்களா? பேசுனா கேட்டா எப்படி இருக்கீங்க, ஏதோ இருக்கிற, ஸ்தோத்திரம், என்னத்தை சொல்றது, ஏன் இருக்கிற, ஏன் வாழ்றேன்னு தெரில பாருங்க, அப்படியே புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இவங்களுக்குள்ள புலம்பல் வருதுன்னா, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். சொல்றது புரிஞ்சுதுங்களா? அப்ப துதிச்சு ஸ்தோத்திரிச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்தினாதான் மகிமை உள்ளே இருக்கும். வரும்போது எப்படி இருக்கீங்க, கர்த்தர் சூப்பரா வச்சுக்கிறாருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன நல்லா வச்சுக்கிறாரு, எனக்கு ஒரு குறை இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு வேண்டியதெல்லாம் தராரு, ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, என்னை நடத்துறாரு அப்படின்னு சொல்லி அந்த மகிமை வெளிப்படும். இந்த துதி ஸ்தோத்திரம் ஒன்றும் இல்லாதனால என்ன வருங்க, ஸ்தோத்திரம், முறுமுறுப்பு, ஏன் வாழ்ற, ஸ்தோத்திரம் ஒன்றும் இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, இப்படியே ஒரு புலம்பல் தான் வரும். சரிங்களா? புலம்பல் இருக்கிற இடத்துல ஸ்தோத்திரம் பிசாசு தான் வருவான், இயேசுநாதர் வரமாட்டார். அல்லேலூயா. புலம்பல் இருக்கிற இடத்துல பிசாசு தான் வருவான். ஏன் புலம்பல் வருதுன்னா மகிமை இல்லை. மகிமை இருந்தா புலம்பல் வராது. அல்லேலூயா. அதனால தான் நான் பாடுங்க, ஆராதிங்க, துதிங்க, ஸ்தோத்திரிங்க அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, மகிமை நமக்குள்ள வந்தாதான் ஸ்தோத்திரம், ஆலயத்துல மகிமை வந்தாதான் அற்புதங்கள் நடக்கும். அல்லேலூயா. மகிமை நமக்குள்ள வந்தாதான் அற்புதங்கள் நடக்கும். அல்லேலூயா. அதனாலே நம்ம போய் அமைதியா உட்காந்துட்டு அமைதியா போய் அப்படியே வந்து உட்காந்துட்டு அப்படியே போற திருச்சபை அல்ல, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற சபை. அல்லேலூயா. நம்ம கொஞ்சம் பேரா இருந்தாலும் கர்த்தரை மகிமைப்படுத்தினா கர்த்தர் இறங்கி வருவார். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். தேவன் நம் மூலமாக என்ன செய்வாருங்க? மகிமைப்படுவார். ஒரு ஆத்துமா கதை திறந்து, ஒரு ஆத்துமா சோர்ந்து போகுதுன்னு வச்சுங்களேன். ஒரு ஆத்துமா சோர்ந்து போகுது, அந்த ஆத்துமா சோர்ந்து போயிடுச்சு. அந்த ஆத்துமா இவங்க ரொம்ப கால விசுவாசி, ஃபோன் பண்ணுனா இவங்க நல்ல விசுவாசமா நாலு வார்த்தையை சொல்லுவாங்கன்னு ஃபோன் பண்ணா இந்த ஆத்மா என்னதுங்க? ஸ்தோத்திரம். இது ஏற்கனவே புலம்பல் ஆத்மா. நான் ஏன் இருக்கிறேன், ஐயோ எனக்கு அப்படி, எனக்கு இப்படி, என்னால் முடியல, சோத்திரம், உயிர் போனவங்க நல்லா இருக்கும், இப்படி இது புலம்புன உடனே அந்த ஆத்மா நினைக்கும், ஐயோ நம்மளே பரவாயில்ல போல. சொல்றது புரிஞ்சுதுங்களா? நம்மளே பரவாயில்ல போல. ஏன் அப்படின்னா நமக்குள்ள மகிமை இருந்தா மகிமை வெளிப்படும், அந்த மகிமை மற்றவங்களை உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லா வச்சுக்கிறாருங்க, கர்த்தர் இப்படி இருக்கு, இப்படி வச்சுக்கிறாருங்க, இப்படி ஒரு தேவைக்காக நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், ஆண்டவர் நல்லவர். அல்லேலூயா. நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. ஆமென்.